ங்காளம்மா எங்கள் செங்காளம்மா அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா மங்களம் பொங்க வாழ் மனதில் வந்திடும் மாரியம்மா கருமாரியம்மா மங்களம் பொங்க மனதில் வந்திடும் மாரியம்மா கருமாரியம்மா அறிவையாரி செம்பவள கருமாரி சிங்கத்தின் மீதேரி பவனி வரும் பூங்காரி சிங்க அறிவொயாரி செம்பவள கருமாரி சிங்கத்தின் மீதேரி பவனி வரும் பூங்காரி சிங்காரி ஒய்யாரி சம்பவள கருமாரி சிங்கத்தின் மீதேடி பவனி வரும் ஓங்காரி மஞ்சளிலே நீராடி நெஞ்சினிலே உறவாடி தஞ்சமென்று வந்தோம் அடி கொஞ்சுகிறோம் முன்னையடி அங்காளம்மா எங்கள் சிங்காளம்மா ங்கள் செங்காளமா நாகத்தில் நியமந்தே காட்சி தரும் அலங்காரம் நாயகியே உன்னை கண்டா நாவில் வரும் ஓங்காரம் நாகத்தில் நீயமந்து காட்சி தரும் அலங்காரம் நாயகியே உன்னை கண்டா நாவில் வரும் ஓங்காரம் பாசம் என்னும் மலையிடத்து ஆசையுடன் மாலைதொடுத்து நேசமுடன் சூட்ட வந்தோ மாரியம்மா நேசமுடன் சூட வந்தோ மாசில்லாதமாரியம்மா அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா பொதிகை சந்தனம் எடுத்து மஞ்சளுடன் குங்குமம் சேர்த்து தென் பொதிகை சந்தனம் எடுத்து மஞ்சளுடன் குங்குமம் சேர்த்து பன்னீருடன் அபிஷேகம் செய்ய வந்தோம் மாரியம்மா பன்னீருடன் அபிஷேகம் செய்ய வந்தோம் மாரியம்மா அன்னையாக நீ இருந்து அருள் என்னும் பாலை தந்து இன்பமுடன் வாழவைப்பா ஈஸ்வரியே மாரியம்மா இன்பமுடன் வாழவைப்பா ஈஸ்வரியே மாரியம்மா அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா மங்களம் பொங்கல் மனதில் வந்திடும் Mariamma karu Mariamma. Mariamma karu Mariamma. Mariamma karu Mariamma. Mariamma karu Mariamma. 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 karu Mariamma.